அமாவாசை தினம்ன்றது மிகவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படுது. அதிலுமே வந்து வருடத்தில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை இது போன்ற மூன்று அமாவாசைகள் வந்து மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. வருடத்தில் மாதம் மாதம் வரணும் பன்னெண்டு அமாவாசைகளில் கும்பிட முடியாதவர்கள், தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள், திதி கொடுக்க முடியாதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மூன்று அமாவாசைகளை திதி கொடுப்பது மிகவும் வந்து சிறந்ததாக கருதப்படுது. தை மாதத்தில் வர அமாவாசை, ஆடி மாதத்தில் வர அமாவாசை மற்றும் புரட்டாசியில் வர அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் பன்னெண்டு அமாவாசைகளும் தர்ப்பணம் கொடுக்க முடியல, முன்னோர்கள் வழிபட முடியல. இந்த மூன்று அமாவாசைகளில் ஏதாவது ஒரு அமாவாசையாவது அவங்க கடைபிடிக்கலாம். மூன்றுமே வந்து கடைபிடித்தாங்கன்னா, மூன்று மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் கடைபிடித்தாங்கன்னா மிகவும் வந்து சிறந்தது. தை மாதத்தில் சூரிய பகவான் வந்து மகர ராசியில் பிரவேசிப்பார். ஜோதிட ரீதியாக சூரியனை வந்து பிதுர்காரகனும் சந்திரனை வந்து மாதுர்காரகனும் அழைப்பாங்க. அமாவாசை என்பது மாதுர்காரகன் பிதுர்காரகனும் ஒன்றாக இருக்கும் காலமாக கருதப்படுது. பிதுர்காரகன் வந்து சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகவுமே வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் ஆடியில் வரும் அமாவாசை என்று மூதாதையர்களை வரவேற்கும் நாளாக கருதப்படுது. அதே போல் தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து மீண்டுமே வந்து விண்ணுலகுக்கு அவர்களை அனுப்பி வைக்கிறோம். அதே போல் வருடத்தில் வரும் அமாவாசைகளில் இந்த மூன்று மாத அமாவாசைகளை தவிர்த்து சனிக்கிழமைகள் வரும் அமாவாசையும் வந்து மிகவும் வந்து சிறந்த அமாவாசையாக கருதப்படுது. தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று சூரியனும் சந்திரனும் இருவருமே வந்து ஒரே நேர்கோட்டில் ஒன்றை ஒன்று சந்தித்தபடி ஒரே வீட்டில் பயணிப்பார்கள். என்னதான் வந்து வருடத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசை என்று திதி கொடுப்பது, படையலிடுவது இது போல் செஞ்சாலும் இது மாதிரி தை மாதத்தில், ஆடி மாதத்தில், புரட்டாசி மாதத்தில், குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகள்லாம் வந்து சிறப்பாக வழிபடுவது மிகவும் வந்து சிறந்தது. ஏன்னா தை அமாவாசையில் தான் முன்னோர்கள் வந்து விண்ணுலகுக்கு மீண்டும் அனுப்பி வைக்கும் நாளாக நாம் கருதுகிறோம். ஆடி அமாவாசை என்று தினத்தன்று பூமிக்கு வரும் முன்னோர்கள் வந்து தை அமாவாசை என்று தான் மீண்டும் வந்து அவர்களுடைய ஆன்மா ஆன்மா உலகத்திற்கு புறப்பட்டு செல்லும் நாளாக கருதப்படுது. ஒருவர் வந்து அவர்களுடைய பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மறுத்து மற்ற தெய்வங்களை வணங்கி எந்தவித பலனும் இல்லைன்னும் சொல்லப்படுது. அப்படி சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுப்பது, வழிபடுவது மிகவும் வந்து சிறந்ததாகும்.
நம்மள நிறைய பேர் வந்து தாய் தந்தை, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி வரைக்கும் வந்து சந்தித்திருப்பார்கள். அதற்கு முந்தைய சந்ததியினர்களை சந்திக்க வாய்ப்பு கிடையாது. தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி வரைக்கும் தான் வந்து சந்தித்திருப்பாங்க. இப்படி தாய் தந்தைய, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அதற்கு முன் வாழ்ந்த சந்ததியர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அமாவாசை தினம் வந்து மிகவும் வந்து சிறந்த நாளாக கருதப்படுது. தை அமாவாசை தினத்தன்று நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது, அவர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்வது, இது போல் வந்து செஞ்சுட்டு வந்தோம்னா வ நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். நோய் இல்லாத வாழ்க்கையும் கிடைக்கும். நீண்ட ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு நாம் வாழ்வோம். சந்ததி விருத்தி உண்டாகும். திருமண தடங்கள், குழந்தையின்மை இது போல பிரச்சனைகளும் நீங்கும். நம்முடைய சந்ததியினர்களுக்கும் நம் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய சந்ததியினர்களும் பிள்ளைகளும் வந்து நல்ல வாழ்க்கையும் அமையும். அமாவாசை தினத்தன்று வந்து எறும்புகளுக்கு, பசுக்களுக்கு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளிப்பது, உபசரிப்பது மிகவும் வந்து சிறந்தது. அவர்களுடைய பசியை போக்கினா கடவுளுடைய ஆசீர்வாதமும் ஆசையும் முன்னோர்களுடைய ஆசையும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். தை மாத தினத்தன்று நீர்நிலங்கள், கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை படைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பது, ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிகவும் வந்து நன்மை பயக்கும். அப்படி நீர்நிலையங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கிற ஆடு, மாடு, பசு, நாய் இது போன்ற விலங்குகளுக்கு உணவளித்து அவர்களுடைய பசியை போக்கலாம். அதே போல் வந்து நீர்நிலைகளுக்கு சென்று, அதாவது கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே வந்து எளிய முறையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டிலிருந்தே வந்து எப்படி எளிய முறையில் தர்ப்பணம் கொடுக்கலான்ற பதிவை வந்து முந்தைய பதிவில் போட்டிருக்கோம். அதற்கான வீடியோ லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து அவர்களும் வந்து பயன்பெறலாம். அமாவாசை தினத்தன்று கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் இது போன்றவற்றை வந்து ஏழை எளியோர்களுக்கு அளிப்பது மிகவும் வந்து புண்ணிய செயலாக கருதப்படுது. அதோடு வந்து நம்மை விட்டு மறைந்த முன்னோர்களுடைய ஆசையும் அது பெற்றுத்தரும்னு வந்து நம்பிக்கை. அதிலும் இது போன்ற தை, ஆடி, புரட்டாசி இது போன்ற சிறப்புமிக்க அமாவாசைகளை செய்வது இரட்டிப்பு பலனை தரும்ன்றது நம்பிக்கை.
இப்படி செய்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் நிற்கதி அடைவதும் பசியாறி திருப்தி அடைவதும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கவும் பல்வேறு காரிய தடைகளை போக்கி நற்பலங்களை நம்மளுக்கு அருளிப்பார்கள். அமாவாசை என்று உலக இயக்கம் சூரியனும் சந்திரனும் வந்து ஒரே நேர்கோட்டில் சேர்றதுனால ஒருவித காந்த சக்தி ஏற்படுது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளோட மூளை வந்து பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும். இது விஞ்ஞான ரீதியாகவுமே வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அமாவாசையில் பிறந்தவர்கள் வந்து புத்தி மிகவும் கூர்மையாக செயல்படும். இதனால் அவர்களுடைய அறிவு வந்து கூர்மையாகவும் இருக்கும். இவர்களை முறையாக நம்ம பயன்படுத்தினா இவர்கள் வந்து உயர்ந்த இடத்துக்கு செல்வார்கள். பித்ருக்கள் நம்மை விட்டு பிரிந்து பித்ருலோகம் சென்றடைவாங்க. அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பண காரியம் செய்ய வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நம்மளுடைய சந்ததியினர்களுக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அவர்களுடைய சந்ததியினர்களுக்கு தேவையான பல உதவிகளையும் வந்து அவர்கள் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வரும் கெடுதல்களையும் வந்து தடுத்து நிறுத்துவாங்க. ஒருவர் தாய் தந்தை சீரார்த்தம் செய்யாமல் எனக்கு எந்தவித பூஜைகளும் செஞ்சாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு வந்து விஷ்ணு பகவான் வந்து கூறியிருப்பார். இதன் மூலமே வந்து இதனுடைய மகத்துவம் முக்கியத்துவம் என்னன்றது நம்மளுக்கு தெரிய வரும். அமாவாசை நாட்களில் என்ன செய்யலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதற்கு பிறகு வந்து வீட்டிற்கு வந்து முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அவர்கள் பயன்படுத்திய துணிகளை வைத்து அவர்களுக்கு பிடித்ததை படைத்து படையலிடலாம். அதே போல் தை அமாவாசைக்கு முன்தினமே வந்து கோதுமை, தவிடு இது போலவற்றை ஊற வைத்து பசுவிற்கு கொடுக்கலாம். அதே போல் அகத்திக்கீரையும் வந்து பசுவிற்கு கொடுக்கலாம். அமாவாசை நாளன்று என்ன செய்யக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கும் வரை வந்து வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை வந்து ஒத்திவைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு வந்து தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை வந்து செய்யலாம். அமாவாசை தினத்தில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது வந்து கருப்பு இல்லை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. அமாவாசை தினத்தன்று அன்றைய தினமன்று வீட்டில் வந்து கோலம் போடக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசையை பார்த்து வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே போல் அமாவாசை தினத்தன்று விரதம் இருப்பவர்கள் விரதமும் இருக்கலாம். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வந்து விரதம் இருப்பாங்க. தண்ணீரை தவிர வேறு எந்த உணவுமே வந்து உட்கொள்ளாமல் விரதம் இருப்பாங்க. இது மிகவும் வந்து சிறந்தது.
இப்படி காலையிலிருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்துட்டு விரதத்தை முடித்த பிறகு கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி விட்டு வருவது மிகவும் வந்து சிறந்த பலனை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமும் பெருகும். இப்படி அமாவாசை நாட்களில் என்னென்ன செய்யணும், அமாவாசை நாட்களில் வீட்டிலேயே வந்து எப்படி நாமளே வந்து தர்ப்பணம் செய்யலாம், இந்த வருடத்தில் எந்தெந்த மாதத்தில் எந்த நாட்களில் அமாவாசை தொடங்கி முடிகிறது, இது போன்ற தகவல்கள் அனைத்துமே வந்து முந்தைய பதிவில் நம்ம போட்டிருக்கோம். அதற்கான வீடியோ லிங்க்குமே வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவையானவர்கள் வந்து அதை பார்த்து பயன் பெறலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு R N media Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.